நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜூன் மாதத்தோட ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். ஜூன் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் பத்தொன்பதாம் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு நவமி திதியில உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிரீத்தி நாமயோகத்துல கரசை கர்ணத்துல இந்த மாதம் பிறக்க போகுது. இந்த மாசத்தோட கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துல எந்த கிரகமும் இல்லை, ரிஷபத்துல புதன், குரு, சுக்கிரன், சூரியன், கன்னியில கேது, கும்பத்துல சனி பகவான், மீனத்துல செவ்வாய், ராகு, சந்திரன். சரிங்களா? சூரியன் வந்து ரோகிணி நட்சத்திரத்துல, சந்திரன் உத்திரட்டாதியில, செவ்வாய் ரேவதியில, புதன் கிருத்திகையில, குரு கிருத்திகையில, சுக்கிரன் ரோகிணியில, சனி பூரட்டாதி நட்சத்திரத்துல, ராகு பகவான் ரேவதியில, கேது பகவான் ஹஸ்தத்துல. இதுதான் இந்த மாசத்துடைய கிரக நிலைகள். அதாவது கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்கும்? உழைப்பை மட்டுமே நம்பக்கூடிய கன்னிராசி நேயர்கள், ஏன்னா ஆறாம் அதிபதி எப்போ ஆறாம் இடத்துக்கு வந்தாரோ அப்போ உங்களுடைய உழைப்புகள் முயற்சிகள் எல்லாமே அதிகமாயிருக்கும். எந்த ஒரு வேலையை செஞ்சாலுமே அந்த வேலையில் வேகம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். கடன் பிரச்சனை இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தாலும் அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் போகிறதுனால கடனை கட்டுறதுக்கான பண வரவுகளை கண்டிப்பாக இந்த மாதத்தில் கொடுப்பார். அதே சமயத்தில் வேலை, நல்ல ஒரு வேலை நமக்கு இந்த மாதத்தில் அமையும். வே செய்யக்கூடிய வேலையில் ஒரு முன்னேற்றமும் செய்யக்கூடிய வேலையில் ஒரு ஆதாயமும் இந்த மாதத்தில் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக புதிய கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா புதுசாக ஒரு கடன் வாங்கணும் அப்படின்னா கடன் வந்து பெரிய அளவுக்கு அந்த கடன் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நிலையா நிலையான கடன் எப்பவுமே நிலுவையிலேயே இருக்குது பாருங்கள் கடன். அது மாதிரி அந்த ஆறாம் அதிபதி ஆட்சியாக இருக்கும்போது கடன் வாங்கினா அந்த கடன் நிலுவையிலேயே இருக்கும், முடியவே முடியாது. அடுத்தது ஏழாம் இடத்துல செவ்வாய் ராகு சந்திரன். செவ்வாய் ராகு லக்னத்தில் கேது, ராசியில் கேது, ஏழாம் இடத்துல செவ்வாயும் ராகு. கொஞ்சம் இப்போ செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறனால வாழ்க்கை துணை ரொம்ப நம்மக்கிட்ட அப்படியே கடுகடுன்னு தான் இருப்பாங்க. ஏன்னா ராகு வேற, ஏன்னா மூணு எட்டு கூடையவர் ஏழாம் இடத்துல அப்படிங்கிறப்ப கொஞ்சம் வாழ்க்கை துணைக்கு ரெண்டு பேர்த்துக்கு சண்டை சச்சரவு வரும்போது நம்ம அமைதியாக இருந்துக்கணும். இல்லைன்னா அவங்களுடைய மனம் மாற்று வழியில் யோசிக்க ஆரம்பிக்கும். ராகு அங்கே இருக்கிறதுனால சில தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். அதனால் மனசு வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, கவனமாக நடந்துக்கணும். வாழ்க்கை துணைகிட்ட அன்பாக நடந்துக்கணும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஏன்னா லக்னத்தில் கேது நமக்கு எதுவுமே பற்று இல்லாமல் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அங்கே ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறனால ப்ளஸ் செவ்வாயும் சேர்ந்துருக்கிறனால எதிர்பாராத சில இரவு நேர பயணங்களை நம்ம தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக எட்டாம் அதிபதியும் அவராகவே போயிட்டார். அதனால் கொஞ்சம் அந்த மாதிரி சில திடீர் பயணங்கள் வேண்டாம். இரவு நேரங்களில் நம்ம பிரயாணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. அடுத்தது நாலாம் அதிபதி ஏழாம் அதிபதி குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில், குரு நல்ல ஸ்தானத்தில் தான் இருக்கார், பாக்கியத்தில் தான் இருக்கார். அவர் நமக்கு என்ன பண்ணுறாருங்க, நம்ம ராசியை பார்க்குறார், கன்னி ராசியை குரு பார்க்குறார். இப்போ குரு பகவானுடைய பார்வை வரும்போது எல்லாமே நமக்கு புனிதமாகும். ஆனால் அவர் பாதகாதிபதியாக இருந்து பார்க்கறதுனால தந்தை வழி உறவுகள் மூலமாக நமக்கு சில பாதிப்புகளை கொடுக்கும். தந்தை மூலமாக நமக்கு பாதிப்பு கொடுக்கும். அது ஒன்பதாம் இடத்துல பாருங்க, குரு புதன் சுக்கிரன் சூரியன், ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல வலுத்திருக்கார். இப்போ எவ்வளோ பணம் சம்பாரிச்சாலும் இந்த மாதத்தில் என்ன நிற்காதுங்க, நிற்காது. இந்த மாதம் தான தர்மங்கள் அதிகமாக செய்யக்கூடிய மாதம். எதை செஞ்சாலுமே நமக்கு அந்த தர்மம், சம்பாதிக்கிற பணம் கையில் வச்சிருக்க முடியாது, எல்லாமே போயிடும். நல்ல காரியத்துக்காக போகும், ஒரு சுப காரியங்கள் அந்த மாதிரி போகும். ராசிநாதனும் ஒன்பதாம் இடத்துலையே. இப்போ கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு ஆசிரமத்திலேயோ அல்லது ஒரு கொஞ்சம் பேர்த்துக்காவது ஒரு பதினோரு பேர்த்துக்காவது அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது தான தர்மங்கள் பண்ணக்கூடியது உங்களுக்கு ஒரு நேரத்தில் வந்து அது கை கொடுக்கும். பன்னெண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல அப்படிங்கிறப்ப அந்த விரயஸ்தானாதிபதி ஒன்பதில் இருக்கும்போது நமக்கு பெரிய அளவுக்கு விரயங்கள் இருக்காது. நம்ம அப்பா உடைய சொத்து இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு லாபத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். பெரிய அளவுக்கு முதலீடை போட்டு நம்ம தொழில் பண்ண வேண்டாம். தொழில் அப்படிங்கிறது முதலீடு இல்லாத தொழிலாக இருக்கணும். பேச்சின் மூலமாக செய்யக்கூடிய தொழிலாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். அதில் பண வரவுகள் வரும். அப்போ நம்ம எவ்வளோ சம்பாரிச்சாலுமே அந்த பணம் வந்து நம்மளோட ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம போகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த கன்னி ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய முதலீடுகள் இல்லாத ஒரு தொழில் பண்ணுறது சிறப்பை கொடுக்கும். ஒரு கமிஷன் பேஸில் ஒரு ஏஜென்சி மாதிரி இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிலே கேது இருக்கார். நிறைய ஞானங்களை கொடுப்பார். உங்களுக்கு என்ன தேவையோ தேவையானது தேவையான நேரங்களில் செய்யறதுக்கான ஒரு நல்ல ஒரு பரிணாமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த மாதத்தில் கன்னிராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி பெருமாள், பள்ளி கொண்ட பெருமாள், பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய சில அந்த ப்ராப்ளம்ஸ் சால்வ் ஆகும். இதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் எல்லாமே மாறுபடும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.